ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று போட போகிறோம். பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லும் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா சமையலை பற்றி மட்டும்தான். ஸோ என்ன சமையல், என்ன நம்ம போட போகிறோம் அப்படின்னு நினச்சி நினச்சி நீங்கள் யோசித்து யோசித்து பார்க்கும்போது, ஸோ இது வந்து என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டு கடைசியில் சொல்கிறேன், ஓகேவா? பட் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். இது ஒரு ஐட்டம் ஒன்று செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்கான திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஃபுல்லத்தையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன் என்னென்ன திங்ஸ்ன்னு. ஸோ இப்போ நம்ம கரண்ட்டில் என்ன போயிட்டுருக்கு, ஸோ அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், அரிசி மாவு மாதிரி ஒன்று போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை போட்டுட்டு அவ்வளோதான். ஸோ அதை பிசைஞ்சி விட்றாங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பால். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன சொல்ல வரோன்னா, இந்த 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 ஃபுட்டு ஓகேவா, இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கும், இது என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லும் இந்த வீடியோவில் ஃபுல்லுமே நான் சொல்லிட்டு வர போகிறோம். பட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். இல்லைனா தெரிஞ்சால் என்னென்னு தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். பாருங்கள். ஸோ இது எந்த பதத்துக்கு அவங்க பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இது பதம் வர வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே, நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு அப்படியே பாருங்கள். இவங்களால முடிஞ்சதை எவ்வளோ ட்ரை பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க அந்த. ஓகே, நல்லா ஒரு கட்டி ஆகிடுச்சு. பட் நமக்கு நீங்கள் எல்லாருமே யோசிப்பீங்க என்ன என்ன செய்ய போகிறாங்கன்னு. வீடியோ நீங்கள் ஸ்கூ அப்படியே ஓட்டிகிட்டே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. ஸோ இது நீங்கள் சின்ன சின்னதாக ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக புரியும். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சு சாப்பிட்டா கூட செம்மையாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி ஸ்லோவாக பாருங்கள். இவங்க அதை ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ கட்டியாக வந்துட்டும் விடலை அவங்க. அதை வந்து நல்லா ட்ரை ட்ரை பண்ணால் because கரெக்டாக முடிஞ்சிடும்னு பார்க்குறாங்க போல். சரி, ஓகே, நல்லா போயிட்டுருக்கு. ஓரளவுக்கு தாண்டிடுச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகே, நல்லா இது என்ன பண்ணுறாங்க, ஒரு கொழுக்கட்டை மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, கொழுக்கட்டை, ஓகே, கொழுக்கட்டை மாதிரி பிணைஞ்சு வச்சுட்டா அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க. பட் இப்போ அதோட ஷேப்பை மாற்றுறாங்க. ஓகே ஓகே, நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிட்ருக்காங்க. நீங்கள் எல்லாருக்கும் யோசிக்கலாம், டப்புன்னு கொழுக்கட்டை செய்ய போகிறாங்களோ அப்படின்னு நினைக்கலாம். பட் அதுதான் இல்லை, அங்கே அங்கே ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன தான் செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் எண்ட் ஆஃபில் தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம முடிச்சிடலாம் இதை வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நமக்கு இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்னு கேளுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு ஓகேவா, ஆயில் போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், பபாய்.